சிவகங்கை மாவட்டம் சேது பாஸ்கரா டாக்டர் சேது குமணன் சார்பாக மாடர்ன் விவசாயி தீவன கடை புகழ் கருணாகரன்
அந்த காலையை நாங்கள் எப்படி அடக்கிய வீரர்கள் ஒரே நோக்கத்தை வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் அரிட்டாப்பட்டி இளமநாயகி வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிகளை சீரோடும் சிறப்போடும் ஏற்பாடு செய்து அறிவித்துக் கொண்டிருக்கின்ற முத்துக்காளி அம்மா அவருடைய புதல்வர்கள் மூன்று பேருக்கும் ஐஓபி பாலாவை சார்பாக நானூறு நாடு அரசனூர் பாண்டி சார்பாக மலைமாலை வைத்து பொன்னாடை போட்டி சிறப்பிக்கிறார்கள்.
மேலும் வட்டவளம் கல்வி மையனார் ஆட்ட நாயகன் போலீஸ் அன்பு அண்ணன்
அண்ணன் வடவாளம் கல்வி மையனார் குழு சார்பாக மூவருக்கும் மலமாலை வைத்து சிறப்பிக்கிறார்கள். இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் டி டி தினகரன் சார்பாக ஆயிரத்தி ஒன்று, மேலும் சிறப்பு பரிசாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் டி டி தினகரன் அவர்கள் ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் சிறப்பு பரிசாக பூர்வத்தான்பட்டி முன்னோடிகள் சிவா சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் சிறப்பு பரிசாக வெளியாத்தூர் ஆட்டநாயகன் சண்டியர்காலை சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
இந்த வட்டமன்ற நிகழ்ச்சி அழைப்பினை ஏற்று வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற கீழக்கோட்டை மாட்டின் உரிமையாளர்
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மேலும் தொழிலதிபர் பி எஸ் இளையராஜா சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் இந்த வட்டமன்ற நிகழ்ச்சிகள் அழைப்பினை ஏற்று வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற கீழக்கோட்டை மாட்டின் உரிமையாளர் அன்பனன் பாண்டிக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகிறது. மாப்பிள்ளை பாண்டியவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகிறது.
வீரர்கள் வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரம் நெருங்கிவிட்டன.
காலைகள் கடந்து விட்டன.
பரிசுகளை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலை சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலை பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
மிக்க காலை பெருமை சேர்த்திடவா.
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
இந்த ஆண்டின் சிறப்பு பரிசாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய மாநில பொதுச் செயலாளர் அண்ணன் டி டி தினகரன் அவர்கள் ஆயிரத்தி ஒன்றை சிறப்பிக்கிறார்கள். மேலும் சிறப்பு பரிசாக ஊர்வத்தாம்பட்டி முன்னோடிகள் சிவா சார்பாக இருநூத்தி ஒன்று, வெளியாத்தூர் ஆட்டநாயகர் சண்டியர்காலை சார்பாக இருநூத்தி ஒன்று, மேலும் சிறப்பு பரிசாக மேலும் தொழிலதிபர் பி எஸ் இளையராஜா சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாவில் வழங்குகின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக பட்டமங்கலம் நாடு ராஜா டாக்டர் மற்றும் ராஜீவ் சார்பாக மேலமங்கலம் பி ஏ அரவிந்தன் அவரது சேது காலை ஆயிரத்தி ஒன்று வாங்க சொல்றாங்க. சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலைகள் கடந்து விட்டன.
பரிசுகளை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலை சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, இல்லை ஒன்பது நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, கருணை நாயகனா, இல்லை ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காளையோ, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காலை பெருமை சேர்க்கிறவா, கட்டுட வேலியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காளைக்கா, யார் என்று பொருந்தியிருந்த மாற்றம் இந்த மாநில சிறப்பு பரிசாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய மாநில பொதுச் செயலாளர் ஆர் டி டி தினகரன் அவர்கள் ஆயிரத்தி ஒன்றை சிறப்பித்துள்ளார்கள்.
இல்லை வேங்கைக்கா,
மேலும் சிறப்பு பரிசாக மேலும் தொழிலதிபர் பி எஸ் இளையராஜா சார்பாக ஐநூத்தி ஒன்று, மேலும் சிறப்பு பரிசாக ஊர்வத்தாம்பட்டி முன்னூறு சிவா சார்பாக இருநூத்தி ஒன்று, வெளியாத்தூர் வெளியேற்றின் ஆற்றல் நாயகன் சண்டியர்களை சார்பாக எழுநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கிற பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
மேலும் சிறப்பு பரிசாக ஏற்பூர் சுப தனசேகரன் தனசேகரன் தொண்டைமான் கும்பகோணம் ஸ்ரீ கணபதி சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலை பெருமை சேர்க்கிறவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலை பெருமை சேர்க்கிறவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
ஒரு காலை பெருமை சேர்க்கிறவா, யார் என்று பொருத்தியிலிருந்து பார்ப்போம். காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிந்துவிட்டது.
மாட்டுக்குட்டி வீரர்களே, மாட்டின் உரிமையாளர்கள் காலை களம் நிறுத்தப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் இருக்கிறது.
சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரர்களை,
உற்சாகப்படுத்துங்கள் வீரர்களின் ஊக்கமிருந்து
உங்களது கர ஓசை ஆற்றல் ஊட்டம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
காலையும் சிறந்த காலை, துடிப்பான காலை பெருமை சேர்த்திடவா,
துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
ஒரு காலை பெருமை சேர்த்திடவா, காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மத்திய வேளையிலே மனமகிழ மாட்டார்,
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
அதுதான் வட்டமஞ்சு வீரத்தார்.
மேலும் நாட்டிற்கு சிறப்பு பரிசாக மண்ணின் மைந்தன் காட்டுத்தீ காலை சார்பாக காட்டுத்தீ நாசர் மற்றும் வெளியாரி சோழராஜன் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலை பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலை பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
சிவகங்கை சீமை பட்டமங்கலம் நாடு வெளியாரி ஸ்ரீ முத்துக்காளி அம்மாள் திருக்கோவில வருடாபிஷேகத்தை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமஞ்சி நிகழ்ச்சி.
தற்சமயம் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை அருகாமையில் இருக்கின்ற காளையா நடந்து முடிந்த சுற்றில் மதுரை மாவட்டம் அரிட்டாப்பட்டி இளமநாயகி குழுவை வெற்றி பெற்றார்கள். சிறப்பாக விளையாண்ட மாட்டின்.